நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீய வார்த்தைகளை பேசுபவர்களாகவோ தீய குணமுடையவராகவோ இருக்கவில்லை. மாறாக அவர்கள் சிறந்த குணமுடையவர்களாகவே இருந்தார்கள். தீய குணம் என்பது சொல், செயல், பண்புகளால் வெளிப்படும் வெறுப்புக்குரிய விஷயங்களாகும். தீயதை பேசுபவன் தீய குணமுடையவன் எப்போதும் தீயதையே சொல்வான். மேலும் அவன் சில சந்தர்ப்பங்களில் தீயதை பயன்படுத்துவான். தீய குணமுடையவனை நிச்சயமாக அல்லாஹ் விரும்புவதில்லை. இஸ்லாமிய மார்க்கத்தின் மகிமை யாதெனில் முஸ்லிம்களை உயர் பண்பாடுகளின் பக்கம் அழைக்கிறது. உதாரணமாக தீங்குகளை தடுத்தல், மனிதர்களை புன்முறுவலுடன் எதிர்கொள்ளல், நற்காரியங்களில் ஈடுபடல், உயர் குணங்களை கடைபிடித்தல், தீயவைகளை விட்டுவிடல். நற்குணம் மறுமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நெருக்கத்தை ஏற்படுத்தும். நற்குணமுடையவரே மனிதர்களில் சிறந்தவர் மற்றும் அல்லாஹ்வின் நேசத்தையும் மனிதர்களின் நேசத்தையும் பெறுகிறார்.